அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் வழமை போலவே இலங்கை தீவு மீதான பார்வையை பதிக்கலாம். இலங்கை தீவை நோக்கிய இந்திய பெரியனரின் தாளமுக்க பார்வை நீங்காது நீட்சியுறுவது போலவே அந்த தீவை புதிய புதிய காற்றழுத்த தாழ்வு நிலைகளும் நீங்காது சுற்றி சுழலும் என்பதை தெற்கு அந்தமான் கடற்பரப்பை மையப்படுத்திய புதிய தாளமுக்க சுழற்சி நிரூபித்துள்ளது. இந்த தாளமுக்க சுழற்சியால் தென்கிழக்கு வங்கக்கடல் பரப்பில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தாழ்வு நிலை மேலும் வலுப்பெற்று இலங்கை மற்றும் தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதால் வடக்கு கிழக்கு மக்களுக்கு நாளை மீண்டும் ஒருமுறை கடுமையான மழைக்குரிய கண்டம் எதிர்நோக்கப்படுவதாக வானிலை அறிக்கைகள் கூறிக்கொண்டன. பாக்கு நீரிணைக்கு அப்பாலும் இப்பாலும் ஒரு மேகமூட்ட தாளமுக்க நிலை நிலவ டெல்லியின் இன்று காலை பனிமூட்டத்துக்கு மத்தியில் பெரியண்ணர் வீட்டு குடியரசு மாளிகையான ராஷ்டிரபதி பவனில் ஏகேடி ஆகிய அனுரகுமார திசாநாயக்காவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் இணைந்து செங்கம்பள சக சிறப்பு படைய அணிவகுப்பு மரியாதையை வழங்கி உள் ஈர்த்து பேசி வழியனுப்பி வைத்தனர். இன்று காலை டெல்லியின் பனிமூட்டத்துக்கு மத்தியில் பகிரங்கப்பட்ட இந்த காட்சிகள் ஸ்ரீலங்கா முதன்மை தலையாரியின் பெரியண்ணர் வீட்டுக்கான சமகால 3 நாள் பயணம் ராஜதந்திர வெளிச்ச பாய்ச்சுதலுக்கு உள்ளாகியுள்ளதையும் ஆதாரப்படுத்தியது. ஏகேடிஆரின் டெல்லி மீதான வெளிச்சம் பாய்ச்சுதலில் தமது இனத்தின் அரசியல் வேணவாவுடன் கொஞ்சூண்டு தொடர்புடைய 13ஆம் திருத்தம் மற்றும் மாகாண சபை முறைமை குறித்து 13ஆம் திருத்தம் மற்றும் மாகாண சபை முறைமை குறித்த கரிசனைகளையும் உறுதிகளையும் டெல்லி வெளிப்படுத்தும் என்ற நப்பாசை ஈழத்தமிழர்களின் ஒரு தரப்புக்கு இருந்தாலும் இப்போதைய நிலையில் இந்த விடயத்தில் டெல்லி மென்போக்காகவும் குறைவான செல்வாக்குடனும் தனது வகிவாகத்தை மட்டுப்படுத்தும் என்ற எதிர்வு கூறல்களும் வந்துள்ளன. அதேபோல ஏகேடிஆர் தனது சமகால டெல்லி பயணத்தை சரியாக கையாள தவறினால் இப்போதைய சமகால பயணமே அவருக்கு எதிர்காலத்தில் ஒரு அபாயகரமான அரசியல் கன்னிவெடி வயலாக மாறிக்கொள்ளும் என்பதால் ஏகேடிஆர் டெல்லியில் தனது முதலடியை கவனமாக எடுத்து வைக்க வேண்டிய நிலையில் இருப்பதான எச்சரிக்கைகளும் இன்னொரு புறத்தை வந்துள்ளன. இவ்வாறான எதிர்வு கூறல்கள் எச்சரிக்கைகள் எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் சும்மா சொல்லிக் கொள்ளக்கூடாது. சின்னத்தம்பி வீட்டு தலையாரி ஆயினும் ஏகேடிஆரின் டெல்லி வருகையை முன்னிட்டு அவர் செல்லும் முக்கிய வீதிகளில் உள்ள சுற்றுவட்டங்களில் எல்லாம் மோடி சமேதரான ஏகேடிஆரின் பதாதைகள் பளிச்சிட்டுக் கொண்டன.
தனது ஆட்சியில் இலங்கைக்கு ஒரு பொருளாதார மறுமலர்ச்சியை உருவாக்க பெரியண்ணன் வீட்டு உதவியை ஏதோ ஒரு வகையில் நாடி சென்றுள்ள ஏகேடிஆர் அந்த உதவிக்கு பிரதிபலனாக செலுத்த வேண்டிய அவிர்ப்பாகமாக பெரியண்ணருக்கு இலங்கை தீவின் சந்தைகளை பல முனைகளில் திறக்க வேண்டிய கடப்பாட்டில் இருப்பதும் அடிப்படையான புரிதலுக்குரிய ஒரு விடயம். பெரியண்ணரின் மத்திய அமைச்சக முகங்களில் ஒருவரும் தமிழருமான எல் முருகன் விமான நிலையத்தில் வைத்து வழங்கிய முதல் மரியாதையுடன் விஜித ஹேரத் உட்பட்ட ரது சகோதரியோ சகபாடி முகங்களுடன் டெல்லியில் நேற்று மாலை தரை இறங்கிய ஏகேடிஆர் உடனடியாகவே தனது டெல்லி நிகழ்ச்சி நிரல்களை துரிதப்படுத்திக் கொண்டார். அதன் அடிப்படையில் நேற்று ஏகேடிஆரின் சந்திப்பு மேலும் சில tamil முகங்களுடன் இடம்பெற்றது. ஜெய்சங்கர் ஆகியோருடனும் அவர் பேச்சுக்களை நடத்தினார். அதன் பின்னர் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவலுடன் சந்திப்புகளை நடத்திய பின்னரே இன்று காலை இடம்பெற வேண்டிய ராஷ்டிரபதி சந்திப்புக்கான தயார்படுத்தல்களுடன் ஏகேடிஆர் தூக்கத்துக்கு சென்றார். நேற்றைய சந்திப்புகளின் போது பெரியண்ணன் வீட்டுக்கும் சின்னத்தம்பி வீட்டுக்கும் இடையேயான பொருளாதார ஒத்துழைப்புகளை இன்னும் அதிகமாக்கிக் கொள்வது, இலங்கை தீவின் சக்தி வளத்துறையில் மேலும் முதலீட்டு வாய்ப்புகளை விரிவாக்கிக் கொள்வது குறித்து, மேலும் முதலீட்டு வாய்ப்புகளை விரிவாக்கிக் கொள்ளும் சாதக பாதகங்கள் குறித்து விரிவான கலந்து உரையாடல்கள் நடத்தப்பட்டன. குறிப்பாக பெரியண்ணன் வீட்டு சுற்றுலா பயணிகள் வேறு நாடுகளுக்கு சென்று காசை செலவழிக்காமல் சின்னத்தம்பி வீட்டுக்கு சென்று அங்கு இந்திய ரூபாயை செலவழித்து அதன் மூலமாக இலங்கை தீவுக்கு சுற்றுலா செலாவணியை வழங்க டெல்லி தீவிரமாக மனப்படுவது நேற்றைய பேச்சுக்களில் பகிரங்கமாகவே தெரிந்தது. அதேபோல இலங்கை தீவில் சமகாலத்தில் ஏற்பட்ட அரிசி தட்டுப்பாடு, தேங்காய் தட்டுப்பாடு போன்ற புதிய தட்டுப்பாடுகளால் அல்லாடும் சின்னத்தம்பியை சற்று விவசாயத்துறையில் தேற்றிக்கொள்ளும் வகையில் இலங்கை தீவின் விவசாயத்துறையை இந்திய பெரியண்ணரின் நவீன யுக்திகளுடன் நகர்த்திக் கொள்வது குறித்தும், இலங்கையில் ஆதார் பாணியிலான எண்ணியல் உட்கட்டமைப்பை மேம்படுத்திக் கொள்வது குறித்தும் நேற்றைய பேச்சுக்களில் அலசல்கள் இருந்தன. ஆகையால் நேற்றைய பேச்சுக்களின் நீட்சியாக பெரியண்ணர் வீட்டு பிரதமருடன் ஏகேடிஆர் நடத்தும் சந்திப்பும் பேச்சுக்களும் ஒப்பந்தங்களும் அதே வழியில் தான் இடம்பெறும் என்பதும் புரிதலுக்குரியது. இந்தியாவின் சமகால பொருளாதார நிலைமையை பொறுத்தவரை உள்ளது உள்ளபடி கூறினால் அதன் அண்மைய GDP எனப்படும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மிக கடுமையான சரிவை சந்தித்திருந்தது. அதாவது இந்திய பெரியனர் வீட்டின் பொருளாதார வளர்ச்சி எதிர்பார்த்த அளவுக்கு முன்னேற்றம் அடையவில்லை என்ற ஒரு யதார்த்தம் இருந்தாலும் பெரியண்ணரின் இந்த பொருளாதார மந்த நிலை குறித்து சின்னத்தம்பி அதிகம் சஞ்சலப்படுவதற்கு காரணங்களே இல்லை. ஏனெனில் இந்து சமுத்திரத்தை மையப்படுத்திய பூகோள அரசியல் சூத்திரங்களில் பெரியண்ணருக்கு மிக நெருக்கமான அயல் வீடாகவும் அதன் சாகர் மேற்பார்த்த அயலவருக்கு முன்னுரிமை கொள்கையில் முக்கியமான ஒரு இடத்திலும் இலங்கை தீவு இருப்பதால் அந்த தீவுக்கு இயன்றவரை கொடுப்பதை கொடுத்து எடுப்பதை எடுக்க டெல்லி தீவிரமாக தலைப்படும் என்பதும் புரிதலுக்குரியது. குறிப்பாக தனது தென்கோடி முனையில் உள்ள இலங்கை தனக்கு விரோதமாக சீனா பக்கம் மேலும் நகராமல் இருப்பதற்கான உறுதியான உத்தரவாத கோரல்களுக்கு இந்தோ ஸ்ரீலங்கா ராஜதந்திர தடத்தில் முக்கியமான ஒரு இடம் இருப்பது தெளிவான விடயம். இந்தியா ஏற்கனவே இலங்கை தீவின் மிகப்பெரிய முதலீட்டு நாடுகளில் ஒன்றாக இருக்கின்றது. இதன் அடிப்படையில் ஏகேடிஆருக்கும் ஓடிஆருக்கும் இடையிலான சந்திப்பு மற்றும் ஒப்பந்த கைச்சாத்திடல்களின் போது பொருளாதாரத்தை மையமாக கொண்ட மூன்று முக்கியமான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் ஒப்பேறப் போகின்றன. இந்த ஒப்பந்தங்களில் ஏற்கனவே ஸ்ரீலங்காவுக்கு வழங்கப்பட்ட இந்தியாவின் 2 கடன் தொகைகளை மீண்டும் அவை பெரியனருக்கு திருப்பிச் செலுத்தப்படாத வகையில் மானிய உதவி கணக்குக்கு மாற்றப்படுவதும் கொழும்புக்கு இனிக்கக்கூடிய செய்தியாகவே இருக்கும். கடனாக வழங்கப்பட்டு இப்போது மானிய அவதாரம் அந்த திட்டங்களில் ஒன்றாக தமிழர்களின் வடபகுதிக்கான தொடரூந்து தடங்களின் புனரமைப்பு மற்றும் சமீட்சை திட்டங்களுக்கு வழங்கப்பட்ட கடனும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த கடன்கள் இனிமேல் வேண்டாம், இவற்றை மானியமாக வைத்துக் கொள்ளுங்கள் என ஸ்ரீலங்கா சின்னத்தம்பிக்கு டெல்லி ஒரு செய்தியை சொல்லிவிட்டது. இதேபோல கிழக்கில் உருவாக உள்ள சூரிய மின்சக்தி திட்டத்திற்குரிய இன்னொரு ஒப்பந்தமும் மோடியுடனான ஏகேடிஆரின் சந்திப்பில் ஒப்பேற காத்துள்ளது. எனினும் இந்த பயணத்தின் போது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான கடற்படுகையில் எண்ணெய் குழாய்களை பதிக்கும் திட்டங்கள் குறித்த ஆய்வுகளுக்கு இடமில்லாமல் அவை சற்று பின்னகர்த்தப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையே ஏகேடிஆரின் டெல்லி பயணத்தின் மீது மிக விழிப்பாக கண் வைத்து காத்துள்ள ஸ்ரீலங்காவின் கடும்போக்காளர்கள் இப்போது முன்னாள் முதன்மை தலையாரியாக மாறிவிட்ட ரணில் விக்ரமசிங்க தான் பதவியில் இருந்தபோது ஏற்கனவே டெல்லியுடன் போட்ட திட்டங்களுக்கு இப்போது ஏகேடிஆர் ஆமாம் சுவாமி போடுவதாக எள்ளல் செய்து கொள்கிறார்கள். அத்துடன் டெல்லியால் கொழும்பிடம் ஒப்படைக்கப்பட்ட கூட்டு அறிக்கையின் வரைவு தீவிர ஆய்வுகளுக்கு உள்ளாக்கப்பட்டதா, ஸ்ரீலங்காவின் விருப்ப தெரிவுக்குரிய முன்னுரிமைகள் அதில் இணைக்கப்பட்டுள்ளதா என்ற வகையிலும் அவர்கள் வினாக்களை எறிந்து கொள்கிறார்கள். ஆனால் பலவீனமான ஒரு பொருளாதார நிலையில் தற்போது இலங்கை தீவு இருப்பதால் உள்நாட்டில் என்னதான் ஏகேடிஆர் கடந்த 2 தேர்தல் களங்களில் மக்களின் ஆணையை பெற்றுக்கொண்டாலும் தற்போதைய நாடாளுமன்றத்தை தனது தரப்பால் 3/2 பெரும்பான்மைக்கு அப்பாலான உறுப்பினர்களால் நிரப்பிக் கொண்டாலும் வெளியக ராஜதந்திர தடத்தில் இலங்கை குறித்து பெரியண்ணர் விழிப்புடன் இருக்கத்தான் செய்வார். இதனால் ஏகேடிஆரின் சமகால பயணத்தில் வடபகுதி கடலில் இந்திய கடற்தொழிலாளர்கள் மேற்கொள்ளும் எல்லை தாண்டிய நகர்வுகள் முற்றாக நிறுத்தப்படும் இலக்குகள் டெல்லியில் பெரிதும் எடுபடாது என்ற கணிப்புகளும் அவநம்பிக்கைகளும் உள்ளமை ஏற்கனவே 13 மற்றும் மாகாண சபை முறைமையில் டெல்லி உத்தரவாதங்களை வழங்க தயங்குவதான செய்திகளை பெற்றுள்ள ஈழத்தமிழர்களுக்கு இந்த புதிய செய்தியும் நல்ல சகுன செய்தியாக இருக்காது என்பதும் நிதர்சனமானது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அனைத்துலக இசைத்துறையில் புகழ்பெற்ற தபேலா இசைமேதையான ஜாகிர் ஹுசைனின் மரணத்துக்கு கலைத்துறை பிரபலங்கள் தற்போது இரங்கல் செய்திகளை வெளியிட்டு வருகின்றனர்.
73 வயதான ஜாகிர் ஹுசேன் கடந்த 2 வார காலமாக அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நுரையீரலில் ஏற்பட்ட தீவிர பிரச்சனையின் காரணமாக அவர் நேற்று மரணத்தை தழுவியுள்ளார். பிரபல இசைக்கலைஞரான தனது தந்தையிடமிருந்து 3 வயது முதலே தபேலா கற்ற ஜாகிர் ஹுசேன் 5வது வயது முதல் தபேலாவை நன்றாக வாசிக்க தொடங்கி அந்த இசையில் தனக்கென ஒரு தனியான முத்திரையை பதித்து உலகம் முழுவதும் தனது இசையை ஒலிக்க விட்டார். உலக புகழ்பெற்ற இசைக்கலைஞர்களுடன் கூட்டாக இணைந்து பல இசைக்குழுக்களை நிறுவிய ஜாகிர் ஹுசேன் பல விருதுகளையும் பெற்றிருந்தார். கடந்த ஆண்டு இவருக்கு இந்தியாவின் பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து தென்கொரிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், தென்கொரிய நாடாளுமன்றத்தில் கடந்த சனியன்று நிறைவேற்றப்பட்ட பதவி நீக்க தீர்மானம் மூலம் தனது அதிகாரங்கள் இடைநீக்கம் செய்யப்பட்ட நிலையில் அரசு தலைவர் யூன் சுக் யோல் தற்போது தனது எதிர்காலம் குறித்து தென்கொரிய அரசியலமைப்பின் நீதிமன்றத்தின் முடிவை எதிர்நோக்கியுள்ளார். அரசு தலைவரின் அதிகாரங்களை முற்றாக நீக்குவது குறித்த இறுதியான முடிவை எடுக்கும் வகையில் தென்கொரியாவின் அரசியலமைப்பு நீதிமன்றம் இன்று தனது முதலாவது அமர்வை நடத்தியிருந்தது. தென்கொரியாவில் இராணுவ சட்டத்தை திணிக்கும் முயற்சியில் தோல்வியடைந்து நாடாளுமன்றத்தால் வெளியேற்றப்பட்ட இவர் மீதான குற்றச்சாட்டை உறுதிப்படுத்துவதற்கு தென்கொரிய அரசியலமைப்பு நீதிமன்றம் ஏறக்குறைய 6 மாத காலங்களை எடுக்கக்கூடும். இந்த காலகட்டத்தில் நடத்தப்படும் விசாரணைகளில் ஜூன் சுக் யோலின் மீதான குற்றச்சாட்டு உறுதிப்படுத்தப்பட்டால் அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டு அதன் பின்னர் 2 மாதங்களுக்குள் அரசு தலைவர் தேர்தல் ஒன்று நடத்தப்பட வேண்டும். தென்கொரிய அரசு தலைவர் அப்பட்டமாக நாட்டின் சட்டத்தை மீறியதால் அரசியலமைப்பு நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகள் அவரை பதவி நீக்கம் செய்யும் வகையில் ஒருமனதான தீர்ப்பை வழங்கலாம் எனவே பொதுவாக எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு தலைவர் தற்போது இடைநீக்கம் செய்யப்பட்டு விசாரணைகளை எதிர்நோக்கிக் கொள்வதால் அரசியலமைப்பு நீதிமன்றத்தின் விசாரணைகள் முடிவடையக்கூடிய இந்த 8 மாத கால பகுதியில் பிரதமரே இடைக்கால அரசு தலைவராக செயற்படுவார். கடந்த சனி மாலை அரசு தலைவரை பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மானம் ஒன்றை தென்கொரிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்றுக்கொண்ட விடயம் நீங்கள் ஏற்கனவே அறிந்த விடயம். கடந்த 3ஆம் தேதி தென்கொரியாவில் இராணுவ சட்டத்தை பிரகடனப்படுத்திய அரசு தலைவர் அதன் பின்னர் எழுந்த கடுமையான எதிர்ப்பால் 6 மணி நேரம் கழித்து அந்த முடிவை மீளெடுத்திருந்தாலும் இராணுவத்தை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியதால் அவரை மன்னிக்க நாடாளுமன்றமோ அல்லது மக்களோ தயாராக இல்லை என்பது தென்கொரிய நிலவரங்களில் தெளிவாகவே தெரிகிறது. இறுதியாக இந்திய பெருங்கடலில் உள்ள பிரெஞ்சு தீவு கூட்டங்களில் ஒன்றான மயோத் கடுமையான சூறாவளியால் அழிக்கப்பட்டுள்ளது. மணிக்கு 220 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய சுடோ சூறாவளியால் மயோத் கடுமையான பாதிப்புகளை சந்தித்துள்ளது. கடந்த 90 ஆண்டுகளில் மயோத் எதிர்நோக்கிய மிக தீவிரமான சூறாவளியாக சிடோ சூறாவளி பதிவாகியுள்ளது. இந்த சூறாவளியால் இந்த தீவில் வசிக்கும் மக்களில் நூற்றுக்கணக்கானவர்கள் பலியாகி இருக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. இதுவரை 14 மரணங்கள் மட்டுமே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளன. மயோட்டில் சட்டவிரோத குடியேறிகள் சுமார் 1 லட்சத்துக்கு மேல் இருப்பதால் பலியானவர்களின் முழுமையான எண்ணிக்கைகளை பெறுவது சவாலான ஒரு நிலைமையாக மாறியுள்ளது. தற்போது அந்த தீவுக்கு நிவாரண உதவிகளை அனுப்ப பிரான்ஸ் தீவிரமான முயற்சிகள் எடுத்து வருகிறது. மயோட்டில் தற்போது தண்ணீர் மற்றும் உணவு பற்றாக்குறை தீவிரமாக தலையெடுத்துள்ள நிலையில் இந்த தீவிலிருந்து 1400 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இன்னொரு பிரெஞ்சு பிரதேசமான ரீயூனியன் தீவிலிருந்து மருத்துவ மற்றும் நிவாரண உபகரணங்கள் மற்றும் பணியாளர்களை வான் மற்றும் கடல் வழியாக மயோத்துக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன.
கள மருத்துவமனை மற்றும் செயற்கைக்கோள் பரிமாற்ற கருவிகளுடன் மொத்தமாக 800 குடிசார் பாதுகாப்பு பணியாளர்களை பிரான்ஸ் அனுப்ப உள்ளது. சூறாவளிக்கு பின்னர் மயோத்தில் கொள்ளை சம்பவங்கள் மற்றும் சூறையாடல்கள் அதிகரித்துள்ளதால் 1000க்கும் மேற்பட்ட பிரெஞ்சு காவல்துறை அதிகாரிகளும் ஜோன்தாம் எனப்படும் பாதுகாப்பு அதிகாரிகளும் தற்போது மயோத்தில் களமிறக்கப்பட்டுள்ளதாக பிரான்சின் உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்கள் தற்போது தற்காலிக தங்குமிடங்களை அடைந்தாலும் அந்த தங்குமிடங்களில் குடிநீர் மற்றும் மின்சாரம் இல்லை என்பதால் பெரும் நெருக்கடி நிலைமை எழுந்துள்ளது. இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.